கழிவுநீர் மாசு, கூலிமில் மற்றொரு கோழிப்பண்ணை மூடப்பட்டது. பிலிப்பின்ஸில் புலுசான் எரிமலை வெடித்தது, வலுத்துள்ள எச்சரிக்கை அளவு. மலாக்கா டொரியான் துங்கால் ஸ்ரீ அஷ்டதசபுஜ காளியம்மன் ஆலயத்தை துப்புரவு செய்து கொடுத்த இந்திய தீயணைப்பு வீரர்கள். தனது திருடப்பட்ட ஹோண்டா காரையை தெரியாமல் வாங்கி ஆடவன் அதிர்ச்சி. கோலாலம்பூர் காராக் நெடுஞ்சாலையில் 3 உயர் சக்தி வாய்ந்த மோட்டார் சைக்கிள்கள் விபத்து. மலாக்கா டொரியான் துங்காலில் உள்ள ஸ்ரீ அஷ்டதசபுஜ காளியம்மன் ஆலயம் இவ்வாண்டு ஜூன் 8ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் காணவிருப்பதை முன்னிட்டு அந்த ஆலயத்தை தூய்மைப்படுத்தும் பணியில் மலேசிய இந்திய தீயணைப்பு அதிகாரிகளும் ஓய்வு பெற்ற அதிகாரிகளும் அண்மையில் ஈடுபட்டனர். கிள்ளான் பள்ளத்தாக்கு, மலாக்கா, நெகிரி செம்பிலான் மற்றும் ஜொகூர் ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த 25 இந்திய தீயணைப்பு அதிகாரிகளும் ஓய்வு பெற்ற அதிகாரிகளும் இந்த நடவடிக்கையில் மிகவும் மகிழ்ச்சியோடும் அர்ப்பணிப்போடும் கலந்து கொண்டனர். மலேசிய தீயணைப்பு தலைமையகத்தின் அதிகாரிகளான மூத்த துணை தீயணைப்பு ஆணையர் முருகையா முத்துசாமி, தீயணைப்பு சூப்பரிண்டென்டன்ட் குமரன் ராஜேந்திரன் ஆகியோரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மேலும் சிறப்பு சேர்த்தனர். மலாக்கா தீயணைப்பு அதிகாரிகளின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு இரண்டாவது தீயணைப்பு அதிகாரி கருப்பண்ணன் குழந்தையப்பன் தலைமையேற்றார். மூத்த தீயணைப்பு அதிகாரி ராமச்சந்திரன் வெங்கடாசலம் மற்றும் ஓய்வு பெற்ற மூத்த தீயணைப்பு அதிகாரி சூப்பரிண்டென்டன்ட் 1 ஏழுமலை ரத்தனம் ஆகியோரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நாடு தழுவிய நிலையில் நேற்று மஇகாவின் தேசிய இளைஞர் பிரிவும் அதன் கல்வி பிரிவும் ஏற்பாடு செய்திருந்த உயர்கல்வி லட்சிய பயண கருத்தரங்கு 2025 SPM தேர்வு எழுதிய 2000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்களும் அவர்களின் பெற்றோர்களும் பங்கேற்று தங்களது உயர்கல்விக்கான அடுத்த கட்ட நகர்வுக்கான ஆலோசனைகளையும் விளக்கங்களையும் பெற்றனர். இக்கருத்தரங்குகள் கூட்டரசு பிரதேசம், Selangor, Perak, Malacca, Negeri Sembilan, Penang, Johor, Kedah ஆகிய மாநிலங்களில் நடைபெற்றது. UTM, USM, UTHM மற்றும் UTP ஆகிய பல்கலைக்கழகங்களின் தொண்டூழியர்கள், தொழில் நிபுணர்கள், நன்யாங் தொழில்நுட்ப கல்லூரியின் விரிவுரையாளர், ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளின் விரிவுரையாளர்கள், முன்னாள் தமிழ் பள்ளிகளின் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் முன்னாள் ஆயுதப்படைகளின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். இதனிடையே சிலாங்கூர் மற்றும் கூட்டரசு பிரதேச மாணவர்களுக்காக இந்த கருத்தரங்கை மஇகாவின் தேசிய இளைஞர் பிரிவின் தலைவர் அரவிந்த் கிருஷ்ணன் நேதாஜி மண்டபத்தில் தொடக்கி வைத்தார். SPM தேர்ச்சி முடிவுகள் வெளியான கையோடு நமது மாணவர்களை உயர்கல்விக்காக தயார்படுத்தும் உன்னத நோக்கத்தில் நேற்று மேற்கொண்ட இந்த கருத்தரங்கு ஆண்டுதோறும் நடத்தப்படவும் திட்டமிடப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். மஇகா தலைமையகத்தில் நடைபெற்ற கருத்தரங்கில் 600க்கும் மேற்பட்ட மாணவர்களும் அவர்களின் பெற்றோர்களும் கலந்து கொண்டது குறித்தும் அவர் தனது மனநிறைவை தெரிவித்தார். நல்லாசிரியர் நாராயணசாமி மறைந்து ஓராண்டு நிறைவு நாளை முன்னிட்டு நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் சுமார் 140க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இடைநிலைப்பள்ளி ஆசிரியராக, ஆசிரியர் பயிற்சி கழக விரிவுரையாளராக, பல்கலைக்கழக பகுதி நேர விரிவுரையாளராக, பாடநூல் ஆசிரியராக, தமிழ் பயிற்றியலின் ஆளுமையாக இப்படி பல்வேறு பரிணாமங்களை கடந்து வந்த காலஞ்சென்ற நாராயணசாமியின் மறைவு தமிழ் கல்விக்கு ஏற்பட்ட ஒரு பெரும் இழப்பாக கருதப்படுகிறது. மலேசிய தமிழ்மொழி காப்பகத்தின் தலைமை பொறுப்பை ஏற்று 2023 வரை சேவையாற்றி அவர் தமிழ்மொழி காப்பகத்தின் அமைப்புக்கும் அதன் தொடர்ச்சிக்கும் அடித்தளமாக அமைந்தார். கடந்த ஆண்டு ஏப்ரல் 27ஆம் தேதி தனது 77வது வயதில் அவர் காலமானார். இதனிடையே கோலாலம்பூர் பிரிக்ஃபீல்ட்ஸில் உள்ள இந்திய தூதரகத்தின் சுபாஷ் சந்திரபோஸ் கலாச்சார மையத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியை மலேசிய தமிழ்மொழி காப்பகம், மலேசிய தமிழ் அறவாரியம், கோபியோ, போட்கில்லான் இந்து இளைஞர் இயக்கம் ஆகிய அமைப்புகள் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தன. இந்நிகழ்ச்சியில் நல்லாசிரியர் நாராயணசாமி எனும் நூல் வெளியீடு கண்டது. இந்நூலை இந்திய தூதரகத்தின் முதன்மை செயலாளர் திரு ராஜேஷ் மணியில் வெளியீடு செய்தார். இந்நூலை அன்னாரின் துணைவியார் லட்சுமி அம்மையார் பெற்றுக்கொண்டார். மேலும் அன்னாரின் மறைவை ஒட்டி ஆண்டுதோறும் பல்கலைக்கழக 6ஆம் படிவ மாணவர்களுக்கான தேசிய நிலையிலான புதிர்போட்டி ஒன்றை மலாயா பல்கலைக்கழக மொழியியல் புலத்தோடு இணைத்து ஏற்பாடு செய்யவிருப்பதாக இந்நிகழ்ச்சியின் இறுதி அங்கத்தில் ஏற்புரை வழங்கிய டத்தோ ஜே பழனியப்பன் அறிவித்தார். அதோடு நாராயணசாமி எழுதி வைத்திருந்த கவிதைகளை தொகுத்து நூலாக வெளியிடுவதும் அவர் நூல்களை மின்னூலாக வடிவம் மாற்றுவதும் தங்களது திட்டங்களில் சில என்றும் பழனியப்பன் அறிவித்தார். கோலாலம்பூர் காரா விரைவு சாலையின் 43வது கிலோமீட்டரில் உயர் சக்தி கொண்ட மோட்டார் சைக்கிளில் சென்ற 3 ஓட்டுநர்கள் கட்டுப்பாட்டை இழந்து சறுக்கி விழுந்தனர். நேற்று காலை 9:45 மணியளவில் நிகழ்ந்த இச்சம்பவத்தால் விபத்து ஏற்பட்டது. மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்களில் ஒருவரின் ஹெல்மெட் கேமராவில் பதிவான காட்சிகளில் சாலையோர வளைவை நோக்கி செல்லும் போது முன்னால் சென்றவரின் மோட்டார் சைக்கிள் கீழே விழுவதை காண முடிந்தது. உடனடியாக அவர் தனது மோட்டார் சைக்கிளை நிறுத்திய போது இரண்டாவது மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரும் விழுந்து சாலை தடுப்பில் மோதினார். சிறிது நேரம் கழித்து மூன்றாவது மோட்டார் சைக்கிளோட்டிக்கும் அதே கதி ஏற்பட்டது. காயமடைந்த அம்மூவரில் ஒருவரை போலீஸ் அடையாளம் கண்டுள்ளது. வாக்குமூலம் பெறுவதற்காக மேலும் இருவரை அடையாளம் கண்டு வருவதாக பெந்தோங் போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் ஜஹா மொஹமட் கஹா கூறினார். சம்பவத்தை நேரில் பார்த்தவர்களும் முன்வந்து விசாரணைக்கு உதவுமாறு அவர் கேட்டுக்கொண்டார்.
GM Indians பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan international Indian expo 23 27 April வரை சிரம்பான் பிரிமா, சிரம்பான் KTM stations எதிர்ப்புறம். ஷாப்பிங் செய்ய ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க திரண்டு வாருங்கள்.
கோழி இறைச்சி நடவடிக்கைகளில் இருந்து வெளியேறும் கழிவுநீர் சுத்திகரிப்பு அமைப்புகளை நிறுவ தவறியதற்காக அதன் செயல்பாடுகளை உடனடியாக நிறுத்தும்படி கூலிமில் உள்ள மற்றொரு கோழி பதப்படுத்தும் தொழிற்சாலைக்கு உத்தரவிடப்பட்டது. தாமான் இண்டஸ்ட்ரி வாஜாவில் அமைந்துள்ள இந்த ஆலையில் நேற்று நடத்தப்பட்ட ஆய்வில் அது சுத்திகரிக்கப்படாத கழிவுகளை சுற்றுச்சூழலுக்கு மாசுபடுத்தும் வகையில் வெளியேற்றுவது கண்டறியப்பட்டதாக கிடா சுற்றுச்சூழல் துறையின் இயக்குநர் ஷரீஃபா ஜாக்கியா சைட் சஹாப் தெரிவித்தார். சுற்றுச்சூழல் தர சட்டம் 1974 பிரிவு 38(1)(a) கீழ் இந்த தொழிற்சாலைக்கு உபகரணங்கள் செயல்பாட்டு தடுப்பு அறிவிப்பு வழங்கப்பட்டதாக அவர் கூறினார். கோழிகளை பதப்படுத்துவதற்காக தொழில்துறை கழிவுநீர் சுத்திகரிப்பு அமைப்பை நிறுவுவதில் அந்த தொழிற்சாலையை நடத்துவோர் தவறியதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மாசுபாட்டை உடனடியாக நிறுத்துவதற்காக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. எடுக்கப்பட்ட சரியான நடவடிக்கைகளில் கிடா சுற்றுச்சூழல் துறை திருப்தி அடைந்த பின்னரே அந்த தொழிற்சாலையின் செயல்பாடுகள் மீண்டும் தொடங்குவதற்கு அனுமதிக்கப்படும் என்று ஷரீஃபா கூறினார்.
ராஜயோகாவின் மங்களகரம் நிறைந்த தனித்துவம் கொண்ட சூடம், ராஜயோகாவின் தெய்வீக நறுமணம் நிறைந்த அகர்பத்திகள் மற்றும் இயற்கையான நறுமணம் கொண்ட ராஜயோகாவின் சாம்பிராணிகள் என பூஜைக்கான தேவைகளை உங்களிடம் கொண்டு வருகிறார்கள் ராஜயோகா. இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங்கின் தரமான வெளியீடு.
மத்திய பிலிப்பீன்ஸில் உள்ள புலுசான் எரிமலை இன்று காலை வெடித்து சிதறி வானத்தில் 4.5 கிலோமீட்டர் உயரத்திற்கு சாம்பலை கக்கியது. இதனால் அதிகாரிகள் புலுசான் மலையில் எச்சரிக்கை அளவை உயர்த்தி 4 கிலோமீட்டர் அபாய மண்டலத்திற்கு வெளியே இருக்குமாறு சுற்றுவட்டார மக்களை எச்சரித்தனர். உள்ளூர் நேரப்படி இன்று அதிகாலை 4:36 மணிக்கும் 5 மணிக்கும் இடைப்பட்ட நேரத்தில் எரிமலை வெடித்தது. அதற்கு முன்பாக 24 மணி நேரங்களில் குறைந்தது 53 எரிமலை நிலநடுக்கங்களும் பதிவு செய்யப்பட்டன. எரிமலையால் பாறை சிதறல்கள் மற்றும் பிற குப்பைகள் வெளியேற்றப்படும் ஆபத்து இருப்பதால் எரிமலையின் தென்கிழக்கு பகுதியில் 2 கிலோமீட்டர் அபாய மண்டலம் வரை மக்கள் விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புலுசான் எரிமலை சிகரத்திற்கு அருகில் பறப்பதை தவிர்க்குமாறு விமானிகளுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிலிப்பீன்ஸில் இன்னமும் தீவிரத்துடன் உள்ள 24 எரிமலைகளில் இந்த புலுசான் எரிமலையும் ஒன்றாகும். அந்நாடு பசிபிக் நெருப்பு வலயத்தில் அமைந்துள்ளதால் அங்கு எரிமலை வெடிப்பும் நிலநடுக்கங்களும் ஏற்படுவது வழக்கமாகும்.
பினாங் கெடா பேரா மக்களே, கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் Penang International Indian Expo and Viral Food Festival Aeon Big Seberang Jaya Prai பினாங்கில் 30 April தொடக்கம் 4 மே வரை. ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க பானிபூரி, குனாஃபா, பஞ்சாபி ஸ்வீட்ஸ் என ரகம் ரகமாய் உணவுகள், wedding collection, saree collections, kids wear, accessories என 100க்கும் அதிகமான சேல்ஸ் பூத்துகள் 80% டிஸ்கவுண்ட்ஸோடு. Aeon Big Seberang Jaya Prai Penang. Big sale, big discount.
திருடப்பட்ட தனது வாகனத்திற்கு பதிலாக மாற்றுக்காரை வாங்கிய ஒருவர் அக்கார் திருடப்பட்ட தனது சொந்த கார்தான் என்பதை அறிந்து பெரும் அதிர்ச்சிக்குள்ளானார். 36 வயதான ஏவன் வேலண்டைன் பிப்ரவரி 28 அன்று தனது கருப்பு நிற ஹொண்டா சிவிக் திருடப்பட்டதாக போலீசில் புகார் செய்திருந்தார். மாற்றுக்காரை தேடிய போது சுமார் 113 கிலோமீட்டர் தொலைவில் ஒரே மாதிரியான தோற்றமுடைய மாடலை கண்டார். திருடப்பட்ட தனது காரை போன்றே அதே நிறம், வெளியான அதே ஆண்டு மற்றும் சற்று அருவருப்பான வெளி அமைப்பும் அக்காரில் அவர் கண்டுள்ளார். புதிய பதிவு எண் பட்டையுடன் குறைந்த அளவிலான மைலேஜ் ஆகியவற்றை கொண்ட அக்காரை 20,000 பவுன் அல்லது 1,16,374 மலேசிய ரிங்கெட்டிற்கு அவர் வாங்கியுள்ளார். எனினும் அந்த காரின் உள்ளே சுத்தம் செய்யப்படாமல் சில பொருட்கள் மற்றும் சற்று வித்தியாசமாக இருந்ததோடு உட்புறம் அமைக்கப்பட்டிருந்த நெவிகேஷன் எனப்படும் வழி செலுத்தும் முறை அமைப்பின் ஆவணத்தில் தனது மற்றும் தனது பெற்றோரின் முகவரிகளை கண்டறிந்த போது ஏவன் மேலும் சந்தேகமடைந்தார். அதன்பின் அந்த வாகனத்தை சொலிஹூலில் உள்ள ஹொண்டா சேவை மையத்திற்கு எடுத்து சென்றபோது அங்கு தனது அசல் காரின் இயற்பியல் சாவியை பயன்படுத்திய போது அது திருடப்பட்ட தனது வாகனம் என்பது உறுதிப்படுத்தப்பட்டதால் அந்த வாகனத்தை வாங்கியதற்காக தாம் செலுத்திய பணத்தை மீட்டெடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாக அவர் கூறினார். இதனிடையே தாங்கள் இதுவரை பார்த்ததிலேயே சிறந்த குளோன் வேலைகளில் ஒன்று இதுவென போலீஸ் துறையும் ஹொண்டா சேவை மையமும் கூறியுள்ளன.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.